Excuse me.
ஏய் வேதி, என்னடி இது இப்படி நடு ரோட்ல நின்று பப்ளிக்கா நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்க?
ம்
உனக்கு வெக்கமா இல்லை?
நிஷா, இதெல்லாம் போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்களை பாதுகாக்கிறதுக்கான நோட்டீஸ். வா.
ம் சரி, இதனால உனக்கு என்ன லாபம்?
நிஷா, என்ன நீ கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம கேக்குற?
ம் ஸ்டாப் it வேதி, உன்னோட ஃபிலாசபி எனக்கு கொஞ்சம் கூட புரியல.
அதான் சொல்றேன், பன்னெண்டு வருஷமா என் கூட நல்லா பழகுற உனக்கே இதை பத்தி தெரியாது. பட் என்ன மாதிரி சிந்திச்சு சோஷியல் ஒர்க்ல இறங்கி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய நீ சொன்ன மாதிரி என் ஃபிலாசபியை நல்லா புரிஞ்சுக்கிற ஒருத்தரை நான் பார்த்தேன்.
What லவ்வா?
No, I am just confused.
Then it is love. ஆமா, யாரு யாருடி அது?
ரோஷன் வர்மா. நான் அவரை முத முதல்ல பார்த்தது ஒரு ஸ்ட்ரேஞ்ச் இன்சிடென்ட் மூலமா.
ஆமா, நீ இப்போ சொன்ன கேரக்டர் எனக்கு எப்போ இன்ட்ரோ கொடுப்ப?
கொஞ்சம் வெயிட் பண்ணு, அவர் இப்போ வந்துருவாரு பாரு.
ஆனால் வேதி, எனக்கு இப்போ டைம் இல்லை, அதனால்.
ஹாய்.
ஹாய் வேதிகா.
ஹாய், இது நிஷா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
ஓ
நிஷா, இது ரோஷன்.
ஹாய்.
ஹாய். ஆமா, உங்களுக்கும் சோஷியல் சர்வீஸ்லாம் ஆர்வம் இருக்கா?
ஓ நோ.
ச்சே, இதான் இந்த காலத்து ஜெனரேஷனோட தப்பு. யாருக்கும் யாரோடையும் சிம்பத்தி இல்ல, ஃபீலிங்ஸ் இல்ல, தயவு இல்ல, தாட்சணியம் இல்ல. மனுஷன் மனுஷனை கண்டே வெறுக்கிறான், பயப்படுறான். அதனாலதான் நான் என்னோட முழு நேரத்தையுமே சோஷியல் சர்வீஸ்ல இன்வெஸ்ட் பண்ண முடிவு பண்ணிட்டேன். என் மூலமா ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது நிம்மதி கிடைக்கும்னா எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம்.
Ma'am, please help me ma'am. Earthquake relief fund ma'am.
ம்
Thank you madam. Thank you. Thank you madam.
Excuse me, one minute.
Sir. Yes sir. Japan earthquake relief fund sir. Please help me sir.
Oh my God, please wait.
Sir. Sir.
Thank you sir. Thank you.
ஜாப்பனீஸாக இருந்தாலும் அவங்களும் நம்ம சகோதரர்கள் தான். சாரி, டைம் என்னாச்சு?
Five fifty.
Oh my God, I'm late. இன்னைக்கு எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு. I'm sorry Vedika. அதாவது பிள்ளைங்களால கைவிடப்பட்ட ஒரு ஓல்டேஜ் கப்பல், அவங்களோட சின்னதாக ஒரு டூர். அப்போ நம்ம நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு மீட் பண்ணலாம். Okay, bye.
I'm impressed.
ஆமாம், இது கொஞ்சம் ஓவரா இல்லை?
No no, he is genuine.
Hi Vedi.
Hi,
ஆமா, ஏன் இங்க மீட் பண்ணலாம்னு சொன்னீங்க?
வாங்க சொல்றேன்.
சொல்லுங்க வேதி, என்ன விஷயம்?
உங்களுக்கு தெரியுமா, இந்த சிட்டியை ரூல் பண்றதே அண்டர்வேர்ல்ட் குரூப் தான்.
ஆ
என்ன வரல?
ஆ ஆ
அவங்கள எதிர்த்து நம்மளால எதுவும் செய்ய முடியாது.
ஆ
ஆனா அவங்களால பாதிக்கப்பட்ட அப்பாவிங்க சில பேர் இங்க இருக்காங்க.
ஓ,
அவங்களுக்கு சேவை செய்ய வார வாரம் நான் இங்க வருவேன்.
ஐ சி.
உங்களுக்கும் அதுல ஆர்வம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அதான் உங்களை இங்க வர சொன்னேன்.
ஆ
என்ன உங்களுக்கு ஆர்வம் இருக்குல்ல?
பின்ன?
Hi doctor. பாவம், தாடையிலையும் முதுகெலும்புலையும் மூணு ஃப்ராக்சரா, காலையும் வாளால வெட்டியிருக்காங்க.
ஓ ஐயோ.
கொஞ்சம் நீங்க இவருக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணுங்களேன், நான் அவரை போய் செக் பண்றேன்.
ஓ ஓகே. ஹாய்.
சாரி, கொஞ்ச நேரம் டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன்.
Hey, it's okay, வாங்க.
நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும் ரோஷன்.
ஓ அப்படியா? ஆக்சுவலி எனக்கும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு வேதிகா.
என்னது?
அது எப்படி? Ladies first.
Okay, I'm getting married.
என்ன?
எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு ரோஷன்.
ஓ, கங்க்ராட்ஸ். யாரு பையன்?
பிருத்விராஜ்.
என்ன, அந்த சினிமாக்காரனா? ஐயா, அவன்?
நோ நோ நோ, அவர் இல்ல, பிருத்விராஜ் மோகன்.
ஓ அப்படியா? என்ன செய்யறாரு?
சாரி, எனக்கு எதுவும் தெரியாது. என் டேட் தான் டிசைட் பண்ணாரு. என் கல்யாணத்துல எங்க அப்பாவுக்கு சில நிபந்தனைகள் இருக்கு.
குடும்பம் அது ரொம்ப முக்கியம். பையனுடைய குடும்பத்தை பற்றி எனக்கு முழுசாக தெரியணும். அதில் ஒரு ஆள் கூட போலீஸ் கேஸ் எதுலையுமே சம்மந்தப்பட்டிருக்க கூடாது. I don't want even a single fraud in the family. அது மட்டும் இல்லை, எல்லா சொந்தங்களுடைய ஸ்டேட்டஸ், வேலை, மரியாதை, இதெல்லாம் ஒன்றா இருக்கிற குடும்பத்தில் பிறந்த ஒரு நல்ல பையனை மட்டும்தான் வேதிகா கல்யாணம் பண்ணுவா. அதுக்கப்புறம் குரு சொல்வார் மற்ற விஷயமெல்லாம்.
யார் அந்த குரு?
ராஜகுரு மகாரிஷி வஷ்யவர்தன். இந்த ஜோசியர் பேச்சை கேட்டுதான் எங்க அப்பா எதுவும் செய்வார். ஒரு பேப்பர்ல சைன் பண்ணணும்னா கூட அவர் பேச்சை கேட்பார். ஆனா எனக்கு அந்த ஆளை பிடிக்காது.
ஓ
ரோஷன், அப்ப நான் புறப்படுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும்.
ஓ,
ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்ன வேதி?
எனக்கு சொந்தமா முடிவெடுக்கிற அதிகாரம் இருந்தா ரோஷன், நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். I like you a lot. Bye.
Hello
Hello Roshan.
Vedika,
நல்ல வேளை சுடல.
what a pleasant surprise.
Surprise நான் தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி கங்க்ராட்ஸ்.
எதுக்கு?
நேத்து ராஜகுரு வஷ்யவர்தன் டாடிக்கு ஃபோன் பண்ணி உங்க ஃபேமிலி டீடைல்ஸ் சொன்ன உடனே டாடி காட் இம்ப்ரெஸ்ட்.
I see.
அதோட இல்ல, உங்களை பர்சனலா மீட் பண்றதுக்கு டாடி எனக்கு பெர்மிஷனும் கொடுத்துட்டாரு.
அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்குல்ல. இங்க கொஞ்சம் செட்டிங்ஸ் எல்லாம் இருக்கு.
செட்டிங்ஸா என்னது?
அதான் இந்த வீடு, ஃபர்னிச்சர், அப்புறம் ஃபேமிலி எல்லாத்தையும் கொஞ்சம் அடுக்கணும்.
ஓ ஓகே. இப்போ நான் எங்க இருக்கேன்னு உங்களால சொல்ல முடியுமா?
நாம ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண ரெஸ்டாரண்ட்,
இல்ல.
metro station,
ம்
park.
No,
Okay, நீயே சொல்லு, நான் கேட்டுக்கிறேன்.
உங்க வீட்டு கார் பார்க்கிங்ல.
என் வீட்டு
கார் பார்க்கிங்ல.
I love you.
I love you too.
இவங்களா யாரு?
யாரோ இவங்க என்னோட குரு.
இவங்கெல்லாம் தேஜாவோட ரோஷனோட சொந்தக்காரங்க. இந்த பென்சில் தான் ஆரோக்கியசாமி, ஹெல்த் இன்ஸ்பெக்டர். இவர் தான் சுகுமார், மியூசிக் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காரு.
இது என்னோட பொண்டாட்டி பால்காரி.
பல பேர் வயித்துல பால் வார்த்திருக்காங்க. அது கோவிந்தன், கார்ப்பரேஷன்ல தினம் குப்பையை கொட்டுறாரு. இந்த அம்மா தான் Shanthi, women's association district president. அவர்
நான் வந்து Vasudevan, retired income tax officer. இது என்னோட மனைவி லத்திகா, ரிட்டையர்டு ஹெட் மிஸ்ஸஸ்.
நான் Divakaran, retired A D S P, retired D S P crime. இவ என்னோட wife Rama, retired house wife.
இது யாரா? இந்த பொண்ணு யாருன்னு கேட்டேன்.
இதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு.
இங்க பாருப்பா ரோஷா, இது நீ காதலிக்கிற பொண்ணுன்னு சொல்லிட்டு நிறுத்திக்கோ. உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா வேண்டாமான்னு நாங்க முடிவு பண்ணி சொல்றோம். என்ன நான் சொல்றது வாசு?
எஸ், அதான் நம்ம குடும்பத்தோட பழக்கமே.
உங்களோட அப்பா அம்மா எங்க?
என்ன
அப்பா அம்மா?
இது திடீர்னு கேட்டா எப்படி? கொஞ்சம் டைம் கிடைச்சா.
கேக்குறாங்கப்பா.
அது டைம் எடுத்தாதான் ரோஷன் சார் வந்து புரிய வைப்பாரு. நான் கிளம்பிட்டேன்.
எங்க?
பாத்ரூம்க்கு.
வேதிகா, மாமா மாமி எல்லாம் அறிமுகப்படுத்தியாச்சுல, நம்ம உள்ள போய் பேசலாம்.
ரோஷன், உங்க மாமா பத்தி சொல்லும் போதுதான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு, கொஞ்சம் வாங்களேன்.
உங்களுக்கு இருக்குடா எனக்கு. ஆ வரேன் வேதிகா.
என் கூட ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு.
ஓ அப்படியா?
அப்பதான் அமுச்சு வச்சாரு. என்ன தனியா அனுப்புறதுக்கு அவருக்கு பயம்.
யாரு?
எங்க மாமா.
ஓ மாமாவா?
மாமா வாங்க.
நாம ரெண்டு பேரும் இனிமே எங்கேயும் சந்திக்க கூடாது. Never ever see you again.
ஐயோ, எனக்கு கூட தெரியாது.
இந்த மாமாவோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
கொஞ்ச நாளாவே மாமா இப்படிதான் இருக்காரு. மலேசியால பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாரு.
ஓ,
அப்போ சில குண்டாஸ்னால இவருக்கு எல்லாம் போயிடுச்சு, நொந்து போயிட்டாரு. அதான் அவர் இங்க கூட்டிட்டு வந்தேன். ஒரு சேஞ்ச் தேவைன்னு நினைச்சோம்.
நிச்சயமா அது இப்போ என்னோட தேவையாவும் மாறி இருக்குல்ல. வாங்க மாமா. இங்க நிலைமை என்னன்னு இப்போ உனக்கு புரிஞ்சிருக்குமே. என்னோட ஃப்ளாஷ்பேக் இங்க உன் மூலமா யாருக்கு தெரிஞ்சாலும் சரி, இந்த மாமனை நான் கொன்னுடுவேன். சங்கர், மாமாவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து மாமாவோட தனி ரூமுக்கு கூட்டிட்டு போ. நான் வேதிகா கிட்ட பர்சனலா பேசிட்டு வந்துடுறேன். Thank you மாமா. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வேதி, கொஞ்சம் வா, கூட்டிட்டு போடா.
ம்
வாங்க மாமா, வாங்க, உங்க ரூம் போலாம். வாங்க வாங்க.
வேதிகா, நீ என்னை மன்னிக்கணும்.
ம்
நான் உன்கிட்ட ரொம்பவே பொய் சொல்லிட்டேன். உண்மையிலேயே எனக்கு அப்பா இல்லை,
ஹலோ, நைனா கேரக்டர் கட்டு,
அம்மாவும் இல்லை.
அம்மாவும் கட்டு.
இங்க இருக்கிற சொந்தக்காரங்க தான் என்னை வளர்த்து வீணாக்குனாங்க. இல்லை, வளர்த்து ஆளாக்குனாங்க. நான்
இது எதுவும் நம்ம கையில இல்லையே ரோஷன்,
ம்
எல்லாம் விதி தானே. சரி விடுங்க. ஆமா, இங்க இருக்கிற உங்க சொந்தக்காரங்க தான் உங்க தேவைகள்லாம் பாத்துக்கிறாங்கல்ல? ரோஷன், நீங்க உங்க அப்பா அம்மா போட்டோவை இந்த வீட்ல வச்சிருக்கலாமே.
போட்டோவா? போட்டோ ஓ இருக்கே, என் மனசுல இருக்க. இப்போ வீட்டில் கண்டிப்பா போட்டோ இருக்கணும்னா நான் நாளைக்கே ஒரு போட்டோவை ஃப்ரேம் பண்ணி வச்சிடுறேன்.
வெளியே போனோம்.
அதனால நீ அதை நினைச்ச
இந்த பொண்ணு முதல்ல வெளியே போகணும்.
எதுக்கு?
கிரக நிலைப்படி சுக்கிரன் உச்சத்துல இருக்கிறதுனால ராகுவும் கேதுவும் பக்கத்துல நிக்க கூடாது. அப்படி இருந்தா பெரிய பிரச்சனை வந்துடும். அட வாமா, நீ வேற லுக் விட்டுக்கிட்டு. ஐயோ, சொன்னா கேளுங்க குருஜி, சொன்னா கேட்கணும்.
சொன்ன கேளு, என்னை பத்தி தெரியல உனக்கு. ஏய் வேண்டாம், கையை விட.
விடுங்க விடுங்க, போ போமா போமா. ஆமா,
போட்டோம்.
அடிக்காதீங்க.
சாரி.
It's okay. யாருடைய தாகமா இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்ணீரின் கடமை. அடிக்கிறதுக்குள்ள மெதுவா படி.
நல்ல காலம் துப்பாக்கி கையில இல்ல.